வணக்கம். 12ஆம் தேதி ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு முதல்ல சொன்னோம். அப்புறம் அதை விட்டுட்டு சரி 15ஆம் தேதி சார், அநேகமாக 15ஆம் தேதி எல்லாரையும் சந்திக்கிறோம் சார், புதிய தகவல்கள் எல்லாம் சொல்கிறாங்க சார் அப்படின்னு அதையும் சொன்னாங்க. அதையும் நம்பினோம். 15 12ம் போச்சு, 15ம் போச்சு. இப்போது சார் 18ஆம் தேதி சார் உங்களை சந்திக்கிறாரு, தக் லைஃப் ப்ரெஸ் மீட்டு கட்டாயம் வந்துருங்க சார் அப்படின்னு சம்மந்தப்பட்டவங்க அழைப்பு விடுத்துருக்காங்க. ஆகவே அந்த செய்தியை நான் உங்கள்கிட்ட சந்தோஷமாக நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, இந்த ஏன் இதை இவ்வளோ ஒரு படம் சம்பந்தமாக படம் எடுத்து முடிச்சாச்சு, தக் லைஃப் எடுத்து முடிச்சாச்சு, அது சம்பந்தமான ப்ரெஸ் மீட்டு, அதற்கு அடுத்த கட்டத்தில் எதா கேள்வி கேட்பாங்கல்ல, சார் இப்போ தக் லைஃப் முடிஞ்சிருச்சு, அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டால், அன்பறிவு மாஸ்டர் படம் பண்ண போகிறேன், அது என்னென்ன அதில் என்னென்ன இருக்குது அப்படின்லாம் கேட்பாங்கல்ல. பத்திரிகையாளர்கள் சந்திப்புனா பலவிதமான கேள்விகள்லாம் கேட்பாங்க. ஆக அதுக்கும் சரியாக பதில் சொல்லணும்ல, கரெக்டாக பதில் சொல்லணும்ல. எதை சொல்லணும் எதை தள்ளணும் அப்படிங்கிறது கலைஞானி கமல்ஹாசனுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் என்னதான் துருவி துருவி கேட்டாலும், இப்போ அண்மையில் அமெரிக்கா போனார்ல, அங்கே ஒரு 10 நாள் 15 நாள் இருந்தார்ல, அந்த 15 நாள் அந்த விழாவில் கலந்து கொண்டதை தவிர வேறு எதையாவது வெளி சொல்லுவார்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சொல்ல மாட்டார். ஏன்னா அங்கேதான் இருக்கிறது சூட்சுமம். முக்கியமான வீடியோ அவரே ஷூட் பண்ணியிருக்கார், கமல்ஹாசனே ஷூட் பண்ணியிருக்காரு. இந்தந்த சீனை இந்தந்த மாதிரி எடுக்கணும், இது இப்படி தான் எடுக்கணும் அப்படிங்கிறத அவரே கேமரா வச்சு ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றாரு வீடியோவாக. சரி, அவர் கேமராமேன் எங்க பல்கலை வித்தகங்க அவர். கேமரா தெரியும், டான்ஸ் தெரியும், டைரக்ஷன் தெரியும், நடிக்க தெரியும், எல்லாம் தெரியும், எடிட்டிங் முதற்கொண்டு தெரியும், பக்காவாக தெரியும். சகலகலா வல்லவன்னா நம்ம கமல்ஹாசன் தான். அவருக்கு தெரியாதா? இப்போ இன்னொன்று, இப்போன்ட்டு இல்லை, இந்த அவள் அப்படித்தான்னு ஒரு படம் எடுத்தாங்க தெரியுமா? அந்த படம் எடுத்ததே ரொம்ப வேடிக்கையான இதாக இருக்கும். யார் யார் டேட் எப்பப்போ கிடைக்குதோ அப்போ அப்போ ஷூட்டிங் வச்சுக்கிட்டாங்க. அதில் சில காட்சிகளை நம்ம கமல் சாரே ஷூட் பண்ணார். இதை பற்றி கேட்டான், ஆமாம் ஒரு படம் அதில் ஒரு டாக்குமெண்ட்ரி ஒரு ஃபீல்டு வரும், அதை நான் தான் ஷூட் பண்ணேன் அப்படின்னு சொன்னார் அப்போவே. இப்போ அதை விட பலவிதமான உத்திகள்லாம் கற்று தேர்ந்திருக்கிறாரு கலைஞானி கமல்ஹாசன். ஆக இப்போ இந்த AI இந்த தொழில்நுட்பம் வந்த பிறகு ரொம்ப காஸ்ட்லியான இடங்களில் போய் விஎஃப்எக்ஸ் மாற்றங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அவங்க அப்படி ஒரு இது பண்ணும்போத இவங்க எப்படி இருக்கணும், அதை விட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்ல. இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன், ஏது சொல்ல வர்றேங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அல்லு அர்ஜுன் வந்து வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாதுன்னு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இங்கே வந்தார், ஏர்போர்ட்லேருந்து வந்தார். அவர் எங்கே போனாருன்னே தெரியாது. சரி, ஏதோ சென்னைக்கு வந்திருக்காரு அப்படின்னு தான் நினச்சாங்க. இப்போ திடீர்னு என்னென்னா கலாநிதி மாறனை சந்தித்து இத்தனை கோடியில் 400 கோடியில் படம் 800 கோடியில் படம் எடுக்க போகிறோம், அது உலக அளவில் பேசப்படும் அப்படின்னு சொன்னார். எடுங்க, சந்தோஷமாக எடுங்க. ஆனால் அதை நீங்கள் எவ்வளவு சீக்ரெட்டாக வச்சுருக்கீங்க, அதை விட பல மடங்கு சீக்ரெட்டாக இந்த அன்பறிவு படத்தில் பல காட்சிகள் இருக்குது. அந்த காட்சிகளுக்கான இடங்கள் எது எது அப்படிங்கிறதெல்லாம் தேர்ந்தெடுத்தாச்சு. பக்காவாக script ready, location ready, artist பேர், இதுதான் சொல்லணும். அதுக்கு ஒரு நாள் எடுத்துக்க போகிறார் உலகநாயகன் கமல்ஹாசன். இந்த 18ஆம் தேதி சந்திப்பில் தக்லைஃபை பற்றிய விவரங்கள் முழுமையாக நமக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு மெட்ராஸ் டாக்கிஸை சேர்ந்த நண்பர்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஆக நான் 18ஆம் தேதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். சரி, இப்போ கமல் சார் வந்து கவிதைகள்லாம் எழுதுவா. ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லிடுறேனே. எனக்கு இப்போ இந்த மாதங்கள் நெருங்கும் போது, இந்த மார்ச் இப்போ ஏப்ரல் இது நெருங்கும் போது சில சம்பவங்கள்லாம் நம்ம அப்படியே இந்த வெயில் காலங்கிறதுனால என்னமோ தெரியலை, சிலது ஞாபகம் வருது. இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, மக்கள் நீதி மய்யம் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்போ கமல் சாருடைய வீடு. அந்த வீட்டுக்கு நான் அடிக்கடி போவேன். சில விவரங்கள்லாம் அவர்கிட்ட கூசாமல் கேட்பேன், நான் ஃபோனில் பேசுவேன், எல்லாம் அந்த அளவுக்கு அவர் எனக்கு உரிமை கொடுத்துருக்கு வச்சுருந்தார். அவர் அந்த வீட்டில் ஒரு மூலையில், அது ஒரு நல்ல கார்னர், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்டில் எல்லாம் நல்லா தெரியும். பார்க்குறதுக்கே அந்த ரம்யமாக இருக்கும். அந்த கார் போகிறது, ஆட்கள் போகிறது, இதெல்லாம் போகிறது ரொம்ப பார்க்குறதுக்கே ரம்யமாக இருக்கும். அதுலேயும் சாயங்காலம் அந்த காலேஜிலேருந்து வர்ற பெண்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, கலர் கலராக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அவங்க நடந்து வர்றதை பார்க்கவே நானே அப்படி போய் வாங்கி உட்காந்து அரட்டை அடிச்சிருக்கேன். அப்போனா அது அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த இடத்துல இருந்து தவறி கீழே விழுந்துட்டார் உலகநாயகன் கமல்ஹாசன். கால் எலும்பில் முறிஞ்சு முறிஞ்சு போச்சு.
மல்டிபிள் ஃப்ராக்சர், கீழே விழுந்ததில் ரத்தம் அப்படியே ஓடுது, மரண அவஸ்தை. அதை சொன்னார் அவர்கள், கமல்ஹாசன் சொன்னது, அண்ணே மரண அவஸ்தைன்னு, நான் அன்னைக்கு தான் மரணத்தையே மரண வாயில் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். நல்ல வேளை அன்னைக்கு வீட்டில் வந்து 3-4 பேர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்த உடனே நான் ஆஸ்பத்திரிக்கு போய் அதை அங்கேயே ஒரு வாரம் கிடந்து பிளேட் வச்சாங்க. பிளேட் வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஓய்வில் இருந்து அப்புறம் தான் சந்திக்க வந்தேன் அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னார். அவர் சந்திக்க வந்தேன்னு சொன்ன நேரம் அதில் எனக்கும் ஒரு அழைப்பு இருந்தது. அதே வீட்டில் நானும் போனேன். ஆள் துரும்பாக இழைச்சி போயிட்டார், துரும்பாக இழைச்சி போயிட்டார். நான் அப்போ எனக்கு கண்ணில் அந்த மெட்ராஸை மாதிரி இருந்தது, அதை அவர் கொட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் கருப்பு கண்ணாடி போட்டு போயிருந்தேன். அவர் பார்த்தோன்னா வழக்கம் போல் வாங்க இளமையின் நாயகரே அப்படின்னு சொல்லி கேலியாக சிரித்தார். அடடா, இந்த அவஸ்தையிலும் ஒரு கலகலப்பு தேவையா அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு, ஜி எப்படி இருக்கீங்க, என்ன இருக்கீங்க அண்ணே, நீங்கள்லாம் உலக நாயகன்னு என்னை சொல்கிறீங்கல்ல, இப்போ என்னை உலோக நாயகன் ஆகிட்டாங்க, காலில் பிளேட் வச்சுருக்காங்க, நீ அந்த பிளேட் எடுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், ரொம்ப ரிஸ்க்குண்ணே அப்படின்னு அந்த மன தைரியத்தை வெளிப்படுத்தினார். இதை ஏன் இங்கே சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், இந்த அன்பறிவு படம் ஒப்புக்கொண்ட பிறகு அவர் அமெரிக்காவில் தங்கியிருந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான அனுபவங்களை அவரை சந்திச்சிருக்கார் தெரியுமா? அதெல்லாம் போக போக பின்னால் வரும், தெரியும். அதை நான் முன்கூட்டியே இப்போ சொல்லிடுறேன். ஏன்னா நான் எதையுமே முன்னதாக சொல்லிடுறது, ஏன்னா பின்ன மறந்து போயிடுறேன். அதனால் முன்னதாகவே அதை பதிவு பண்ணிக்கிறேன். அந்த அமெரிக்க பயணத்தின் போது அவர் பற்ற அனுபவங்கள், அது அவர் அநேகமாக அது ஒரு புத்தகமாக எழுதுனா கூட நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஊடகத்தில் இந்த நம்ம Cinema Murasam சார்பில், வாசகர்கள் சார்பில், நேயர்கள் சார்பில், அன்பர்கள் சார்பில், கமல் ரசிகர்கள் வெறியர்களின் சார்பில் உலகநாயகனுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தயவுசெய்து அந்த அனுபவங்களை எழுதுங்க. பிற்கால இளைஞர்களுக்கு, பிற்கால நடிகர்களுக்கு, மற்றவங்களுக்கு பயன்படும். சரி, அடுத்து 76, 77 எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான படங்களில் நடித்தவர். வெளிவந்த படங்கள், கமல் சாருடைய படங்கள் அதிகமாக அந்த 76, 77 அவர் ஷூட்டிங் நடந்தது. அப்போ அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, இது இவ்வளோ படங்கள் நடிக்கிறீங்க, ஓய்வே இல்லையா, நீ எப்படி உங்களுடைய டெய்லி ரொட்டீன் எப்படி அப்படின்னு கேட்டதுக்கு, காலம்புற 7 மணிக்கு 5 மணிக்கு எழுந்திருக்கிறேன். 5 மணிக்கு எழுந்திரிச்சு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு 7 மணிக்கு ஸ்டூடியோவுக்கு போயிடுறேன். 7 மணிக்கு ஸ்டூடியோவுக்கு போனால் அங்கே ஷூட்டிங், லஞ்சு அங்கே தான். ஏன்னா வீட்டுக்கு வர்றது கிடையாது, லஞ்சு அங்கே தான். சாப்பிட்டு ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு 12 மணி ஆயிரும். நைட் 12 மணி ஆயிரும். டைட் கால் சீட்டில் 12 மணி ஆயிரும். சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு போய் தூங்கி எந்திரிச்சு மறுபடியும் இங்கே வர்றதுன்னா கஷ்டம், மறுபடியும் சிரமப்படணும் அப்படின்னு ஏவிஎம் ஸ்டூடியோவிலே படுத்துருவேன். அது தெரியும் அந்த ஸ்டூடியோவில் எப்படி படுத்திருப்போம், என் மேக்கப் ரூமில் எப்படி இருக்கும், அந்த காலத்தில் எவ்வளோ வசதிகள் இருந்தது, அதெல்லாம் அனுப்பிச்சிட்டு அங்கேயே படுத்துருவோம். காலம்பரை வெள்ளனா எந்திரிப்போம். எந்திரிச்சு அங்கே ஏவிஎம்மில் அந்த கிணத்துல தண்ணி வரும் பாருங்கள், துரு பிடிச்ச தண்ணி எப்படி இருக்கும், மஞ்சள் நிறத்தில் ஒரு நேரம் வரும் பார்த்தீங்களா? அதில் தான் பல் விளக்கணும், அதில் தான் முகம் விளக்கணும், அதில் தான் குளிக்கணும். குளிச்சு குளிச்சுட்டு ஷூட்டிங் வந்துடுவோம். ஷூட்டிங் வந்துட்டு அடுத்த நாள் அடுத்த ஷெட்யூல் போகணும். அந்த ஷூட்டிங் 5 மணிக்கு முடிஞ்சிச்சுன்னா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரு காரில் ஏற்றி அனுப்புவாங்க அடுத்த இடத்துக்கு ஷூட்டிங்க்கு. கார்லேயே போவோம். காரில் போய் கிடைக்கிற இடம் நைட்டு எங்கே போய் எந்த இடம் சேரணுமோ அந்த இடத்துல போய் சேர்ந்து அங்கேயே ஒரு தூக்கம். காலம்பரை ஆறோ குளமோ கண்மாயோ பக்கத்தில் குளிச்சுட்டு ஷூட்டிங் ரெடி ஆகிடணும். படித்து ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அன்னைக்கு சாயங்காலமே ட்ரெயின் ஏற்றி விட்ருவாங்க. ட்ரெயின் ஏற்றி விடும்போது அந்த ட்ரெயின்லேயே அடுத்த படத்துக்கான கதையை ஒருத்தர் சொல்லுவார். அதையும் நான் கேட்டுக்கிட்டு அந்த இதுக்கு எப்போ கால் ஷீட் கொடுக்கலாங்கிறது மனசில் முடிவு பண்ணிவிட்டு இப்படித்தானே அந்த 76 77 காலகட்டத்தில் கடந்ததை பற்றி சொன்னார். அது இப்போ மனசில் ஞாபகம் இருக்குது. அப்போ அதே உழைப்பு, இப்போ வயசாயிருச்சு, இப்போவும் அதே உழைப்பு, அதே டெடிகேஷன், முன்னை காட்டிலும் அதிகமாக ஒரு வெறித்தனம் நடிப்பில் சாதிக்கணும், தயாரிப்பில் முதன்மையாக இருக்கணும், நல்ல படங்களை கொடுக்கணும், தமிழ் சினிமாவுக்கு நம்மளால இவ்வளவு செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கணும் அப்படிங்கிற தன்னுடைய உள்ள கிடக்கையை வெளியே ஆக இப்போ இந்த சொன்னார். அதன்படி இப்போ நடந்துக்கிட்டு இருக்காரு, வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார். பேசுவது ஒன்று, செயல்படுவது வேறொன்று அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் கிடையாது கமல்ஹாசன்ட்ட. அடுத்து இப்போ குட் பேட் அக்லி அந்த படம் வருது. அதில் அஜித் சார், அந்த படம் இப்போ ஒரு புதுமையான அஜித் சாரை அதில் பார்த்தேன். நான் இன்னும் படம் பார்க்கலைனாலும் சில இதெல்லாம் சீன்லாம் நமக்கு கிடைக்கும்ல, அதை பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வந்தது. எனக்கு வந்து ஜூலை 21 பிறந்த நாள் வரும். அப்போ திடீர்னு சுரேஷ் சந்திரா அவருடைய மேனேஜர் அவரை அனுப்பிச்சு அண்ணனை கூப்பிட்டு வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. நேராக வந்து சுரேஷ் சந்திரா சார் உங்களை கூப்பிட்டு வர சொல்கிறாரு அப்படின்னாரு. எதுக்கு என்ன அப்படின்னு தெரியலண்ணே வாங்க அப்படின்னு அவர் அழைச்சிட்டு போனார். அவர் சுரேஷ் சந்திரா, நாசர், நாங்கள் 2 பேர் 3 பேரும் அங்கே போனோம்.
அப்பா இருக்கார், அப்பா அம்மா இருக்கார், ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தி வச்சார். ஷாலினியை கூப்பிட்டாரு, அதையும் அறிமுகப்படுத்தினார். அப்போ நான் ஷாலினிகிட்ட ஒரு சம்பவம் நினைவு இருக்கா ஷாலு அப்படின்னு கேட்டேன். நினைவு இருக்குது சார் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு அஜித் சாருக்கு ஒன்றும் தெரியலை. என்ன நினைவு இருக்குது என்னென்ன அப்படின்னாரு. முதுமலை ஷூட்டிங். அப்போ அது ஷாலினி சின்ன பொண்ணு, ராமநாராயணன் படம், யானை பாபு வந்து அவருங்க அப்பா யானை மேலே ஏற்றி விட்டு அது ஒரு ஷாட் எடுக்கிறாரு. அப்போ யானையின் உயரம் எவ்வளவு, அந்த உயரத்திலிருந்து ஷாலு அலறிட்டு கீழே விழுந்ததுங்க. ஒரு நிமிஷம் தப்பி இருந்து காலை யானை தூக்கி வச்சிருந்துச்சுன்னா இன்றைக்கி நீங்கள் உங்கள் மனைவியை பார்த்துருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னேன். அப்படியே ஷாலு அப்படின்னு சொல்லி ஒரு பாசப்பணிப்போடு இது பண்ணதை அன்னைக்கு பார்த்தேன். அதை இப்போ நினைவு கூறுறேன். இன்னும் பல செய்திகளை இனிமேல் நம்ம வழக்கம் போல் சொல்லலாம், பேசலாம், சந்திக்கலாம். தயவு செய்து உங்களை ஆதரவை எனக்கு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வியூவர்ஸ் அதிகமாக்குங்க. நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது அதுதான். எனக்கு செய்யும் நன்றியோ அல்லது உங்கள் அன்பை பகிர்வதாக இருந்தால் தயவு செய்து எனக்கு சப்ஸ்கிரைப்பை கூட்டுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.